Champions Academy CCC coaching சென்டருக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். TNPSC ஃப்ரீ டெய்லி லைவ் டெஸ்ட்டில் இன்றைக்கி லைவ் டெஸ்ட் 33 பார்க்க போகிறோம். 23/1/2022 இன்றைக்கி டேட்டுக்குரிய தேர்வு பகுதி தான் இது. வாங்க, இது ஒரு லைவ் டெஸ்ட் வித் கீயோடையும் நம்ம பார்க்கலாம். 9ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் நம்ம கேள்வி பதிலாக எடுத்திருக்கோம். ஏற்கனவே உங்களுக்கு டெஸ்ட் போர்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். இன்பிட்வீனில் ஒரு 3 டேஸ் உங்களுக்கு வந்து நான் வந்து டெஸ்ட்டு வந்து வைக்க முடியல. Because எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் கண்டினியூஸ் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் உங்களுக்கு 9ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருந்து உங்களுக்கு கேள்வி பதில்கள் கொடுத்துருக்கேன். முக்கிய கேள்வி பதில்கள் உங்கள்கிட்ட புத்தகம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் படிக்காட்டினாலும் பரவாயில்ல, இந்த வினா தொகுப்பை வந்து நீங்கள் படிச்சுட்டு இந்த வீடியோ பதிவுக்கு கீழே உங்களுக்கு லிங்க் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. எந்த அளவு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோவில் கொஸ்டின்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிறுவனம் CHAMPIONS ACADEMY, சாம்பியன்ஸ் இலவச பயிற்சி நிறுவனம். அண்ட் கொஸ்டின் ரெடி பண்ணுற நாங்கள் எல்லாருமே tntet, TNPSC, PGTRB passed batch தான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு நிறையாவே உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த அப்டேஷன் முடிஞ்சக்கப்புறம் மேக்ஸ் ஷார்ட்கட்ஸ் வந்துடும். ஆனால் அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஆன்லைன் வகுப்புகளும் நிரந்தரமாக வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள வினா வங்கி தொகுப்பு, ஆன்லைன் வகுப்புகள் எல்லாமே, தேர்வு பகுதிகள் எல்லாமே ஒரு 50க்கு மேலே உங்களுக்கு இருக்குது. அது எல்லா வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோ பதிவு கீழே நம்ம கொடுத்துருக்கோம். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் விறுவிறுன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க, 9ஆம் வகுப்பு முதல் பருவம் நம்ம கேள்வி பதில்களை பார்க்கலாம். தமிழ் ஓவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் ஓவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். சரியான பதில் ஈரோடு தமிழன்பன். அடுத்த கேள்வி, வணக்கம் வள்ளுவ என்னும் நூலுக்காக 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? வணக்கம் வள்ளுவம் என்னும் நூலுக்காக 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அடுத்து, எத்தனை எத்தனை விட்டு விட்டு ஆகியவற்றோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சொற்கள் என்னென்னா எத்தனை எத்தனை விட்டு விட்டு அப்படிங்கிறதுக்குரிய இலக்கண குறிப்பு என்ன? சரியான பதில் அடுக்கு தொடர். சரியான பதில் அடுக்கு தொடர். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களோட பதிவுகளும் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்காக இருக்கா, ஸோ டச் பண்ணி நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள்.
ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் அழுகையும் புரிந்து கொள்ள அது அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவோட மலர்ச்சியையும் ஒரு குழந்தையோட அழகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். சரியான பதில் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் தான் சரியான பதில். அடுத்து உலக தாய்மொழி தினம். உலக தாய்மொழி தினம் எப்போ? பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. விரலை மடக்கி அவன் இசை இல்லை என்று சொல்லுவது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் என்ற பாடலை இயற்றியவர் ஈரோடு தமிழன்பன். என்ற பாடலை இயற்றியவர் ஈரோடு தமிழன்பன். அடுத்து காலமும் அப்படிங்கிறக்குரிய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. முற்றுமை. காலமும் அப்படிங்கிறக்குரிய இலக்கண குறிப்பு என்ன? முற்றுமை. அடுத்து இனிமையும் நீர்மையும் தமிழாகும் என்று கூறும் நூல் எது? பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழாகும் என்று கூறும் நூல் எது? பிங்கள நிகண்டு. ஏந்தி இலக்கண குறிப்பு தருக. வினையெச்சம். ஏந்தி அப்படிங்கிற இலக்கண குறிப்பு என்ன? வினையெச்சம். அதுக்கடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். சரியான பதில் பாரதியார். அடுத்து ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசின் பரிசினை பெற்ற நூல் எது? தமிழன்பனின் கவிதைகள். ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசின் பரிசினை பெற்ற நூல் எது? தமிழன்பனின் கவிதைகள். அடுத்து செவிகள் உணவான என்பது இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை. செவிகள் உணவான என்பதனுடைய இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து தெள்ளமுது இலக்கண குறிப்பு பண்பு தொகை. தெள்ளமுது அப்படிங்கிற இலக்கண குறிப்புனா என்னது? பண்பு தொகை. சரியான பதில் பண்பு தொகை. அடுத்து தமிழ்விடு தூது பாட்டுடை தலைவன் யார்? மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர். தமிழ்விடு தூதோட பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட இயற்கையால் தொடுக்கப்படும் செயல் வகை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கன்னி. இரண்டு இரண்டு அடிகளால் கொண்ட இயற்கையால் தொடுக்கப்படும் செயல் வகை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கன்னி. சரியான பதில் கன்னி. ஊனரசம் என்பதன் பொருள் என்ன? குறையுடைய சுவை. ஊனரசம் என்பதன் பொருள் என்ன? குறையுடைய சுவை. போர் தீவிரமான செயல்களை கூறும் நூல் ராசசம். போர் தீவிரமான செயல்களை கூறும் நூல் ராசசம். அடுத்து சிந்தாமணி என்பதன் இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிந்தாமணி என்பதன் இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து குற்றமில்லா என்பதன் பொருள் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். குற்றமில்லா என்பதன் இலக்கண குறிப்பு, சாரி என்ன இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். குற்றமில்லான்னு கேட்டாங்கன்னா அதோட இலக்கண குறிப்பு கேட்டாங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பாருங்க, வாயில் இலக்கியம் என்றும் சந்து இலக்கியம் என்றும் அழைக்கப்படுவது எது? தூது. வாயில் இலக்கியம் என்றும் சந்து இலக்கியம் என்றும் அழைக்கப்படுவது எது? தூது. அடுத்து கலிவெண்பாவால் இயற்றப்படுவது தூது. கலிவெண்பாவால் இயற்றப்படுவது தூது. அடுத்து முத்திக்கண்ணி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உருவம். முத்திக்கண்ணி அப்படிங்கிறக்கூடிய இலக்கண குறிப்பு என்ன? உருவம். அடுத்து தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை, கண்ணகங்களின் எண்ணிக்கை 268. அதாவது இந்த நம்ம பாடல்களை எண்ணிக்கை சொல்லும்ல, அதை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. தமிழ் விடு தூதோட பாடல்களோட எண்ணிக்கை என்ன, எத்தனை அப்படிங்கிட்ட 268. அடுத்து சோம்பல் தன்மை போன்றவற்றை குணம் என்ன? சோம்பல் அப்படிங்கிறதோடைய குணம் என்ன? தாமசம். சோம்பல் அப்படிங்கிற தன்மையோட குணம் என்ன, எப்படி சொல்லணும் அந்த குணத்தைனா தாமசம். இலியாத் இயற்றப்பட்ட காலம் கிமு 8ஆம் நூற்றாண்டு. இலியாத் இயற்றப்பட்ட காலம் கிமு 8ஆம் நூற்றாண்டு. அடுத்து வெண்பாவின் ஓசை என்ன ஓசை? செப்பல் ஓசை. வெண்பாவின் ஓசை என்ன ஓசை? செப்பல் ஓசை. அடுத்து நான் வந்தேன் இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்தது, அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினை பயனிலை. நான் வந்தேன் இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்தது, அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினை பயனிலை. ஓகே. அடுத்து வந்து சொன்னவள் கலா, இங்கு கலா என்னும் பெயர் சொல் பயனிலையாக வந்துள்ளது, இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பெயர் பயனிலை. சொன்னவள் கலா, இங்கு கலா என்பது என்ற பெயர் சொல் பயனிலையாக வந்துள்ளது, இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பெயர் பயனிலை. அடுத்து ஒரு தொடரில் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? பயனிலை. ஒரு தொடரில் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? பயனிலை. அடுத்து ஒரு சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எழுவாய். ஒரு சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எழுவாய். அடுத்து விளையாடுபவர் யார் இங்கு யார் என்னும் வினா சொல் பயனிலையாக வந்துள்ளது, இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினா பயனிலை. விளையாடுபவர் யார் இங்கு யார் என்னும் வினா சொல் பயனிலையாக வந்துள்ளது. அந்த பயனிலை வந்து எவ்வாறு அழைக்கிறோம்னா வினா பயனிலை. வினா பயனிலை. ஓகே. அடுத்து இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை எனப்படுபவர் சர் ஆர்த்தர் காட்டன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை எனப்படுபவர் Sir Arthur Cotton. நீர்ப்பாசனத்தை தந்தை அப்படின்னு சொன்னாங்கன்னா யார் சொன்னாங்க? Sir Arthur Cotton. அடுத்து வந்து சனி நீரோடு என்று கூறியவர் யார்? ஔவையார். சனி நீராடு என்று கூறியவர் யார்? ஔவையார். அடுத்து முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? John Pennycuick. முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? John Pennycuick. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று பாடியவர் யார்? இளங்கோவடிகள். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று பாடியவர் யார்? இளங்கோவடிகள். அடுத்து குள்ள குளிர குடைந்து நீராடுதே என்று கூறியவர் ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடுதே என்று கூறியவர் யார்? ஆண்டாள். கோட்டையின் புறத்தே அமைக்கப்பட்ட நீர் அரண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அகழி. கோட்டையின் புறத்தே அமைக்கப்பட்ட நீர் அரண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அகழி. சிற்றிலக்கியம் வந்து எந்த நீராடல் பருவம் என்று அழைக்கப்படுகிறது? பிள்ளைத்தமிழ். சிற்றிலக்கியம் எந்த நீராடல் பருவம் என்று அழைக்கப்படுகிறது? பிள்ளைத்தமிழ். பெருகி ஓடும் நதியை எவ்வாறு அழைக்கிறோம்? ஆறு. பெருகி ஓடும் நதியை எவ்வாறு அழைக்கிறோம்? ஆறு. அடுத்து கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆழிக்கிணறு. கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆழிக்கிணறு. அடுத்து கல்லணைக்கு கிரானைட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் சர் ஆர்த்தர் காட்டன். கல்லணைக்கு கிரானைட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யார்? Sir Arthur Cotton. அடுத்து உலகம் சுற்றுச்சூழல் நாள், அதாவது உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் நாள் எது? ஜூன் 5. ஏற்கனவே நம்ம ஒன்று படிச்சிருக்கோம், அதே மாதிரி இதுவும் படித்தோம், சரியா? அதாவது உலக தாய்மொழி தினம் அது வந்து பிப்ரவரி 21ன்னு படித்தோம். உலக சுற்றுச்சூழல் நாள் வந்து ஜூன் 5. ஓகே. கீழ்கண்டவற்றுள் எதன் முல்லை பெரியார் அணையால் பயன்பெறும் மாவட்டம் அல்ல? எது வந்து முல்லை பெரியார் அணையால் வந்து பயன்படும் மாவட்டம் அல்ல? நாமக்கல். எது முல்லை பெரியார் அணையால் பயன்படும் மாவட்டம் அல்ல? நாமக்கல். அடுத்து மலை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெறுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் எனில் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யார்? மாங்குடி மருதனார். சரியான பதில் இது மாங்குடி மருதனார். அடுத்து 1829 காவிரி பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் யார்? Sir Arthur Cotton. 1829 Kaveri பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் யார்? Sir Arthur Cotton. அது ரொம்ப உடம்பு முடியல, அதோட தான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். விடாமல் அந்த கொஸ்டின்ஸ்லாம் நல்லா படிங்க. கல்லணையின் நீளம் 1080 அடி. கல்லணையோட நீளம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த 1080 அடி. அடுத்து கல்லணையின் அகலம்னு பார்த்தோம்னா 40 முதல் 60 அடி வரை. கல்லணை அகலம் எவ்வளோ இருந்துச்சு? 40 முதல் 60 அடி வரை. அடுத்து கல்லணையின் உயரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 15 முதல் 18 அடி வரை. கல்லணையின் உயரம் பார்த்தோம்னா 15 முதல் 18 அடி வரை. அடுத்து கல்லணையின் கட்டுமான உத்திகளை கொண்டு 1873ஆம் ஆண்டு காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் யார்? அதாவது கல்லணையோட உத்தியை கொண்டு 1873ஆம் ஆண்டு காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் யார்? Sir Arthur Cotton. அடுத்து மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அருவி. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அருவி. அடுத்து குந்த என்பதன் பொருள் உட்கார. குந்த என்பதன் பொருள் உட்கார. மூடுபனி ஆடிக்கிளை என்பதன் பொருள் இலக்கண குறிப்பு. வினைத்தொகைகள். மூடுபனி ஆடிக்கிளை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வினைத்தொகை. விசனம் என்பதன் பொருள் கவலை. விசனம் என்பதன் பொருள் கவலை. வெறுங்கனவு என்பதன் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. வெறுங்கனவு அப்படிங்கிறக்குரிய இலக்கண குறிப்பு என்னது? பண்புத்தொகை. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் புதுச்சேரி. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் புதுச்சேரி. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் புதுச்சேரி. வீராயி என்னும் நூலின் ஆசிரியர் தமிழ் ஒளி. வீராயி என்னும் நூலின் ஆசிரியர் தமிழ் ஒளி. வீராயி என்னும் நூலின் ஆசிரியர் தமிழ் ஒளி. கந்தம் என்பதன் பொருள் மனம். கந்தம் என்பதன் பொருள் மனம். வெந்து வெதும்பி எய்தி ஆகியவற்றின் இலக்கண குறிப்பு வினையெச்சம். வெந்து வெதும்பி எய்தி ஆகியவற்றின் இலக்கண குறிப்பு என்ன? வினையெச்சம். நிலைபெற்ற சிலை என்னும் நூலின் ஆசிரியர் தமிழ் ஒளி. நிலைபெற்ற சிலை என்னும் நூலின் ஆசிரியர் தமிழ் ஒளி. கீழ்கண்டவற்றுள் தமிழ் ஒளி இயற்றிய நூல் அல்ல சூரியகாந்தி. கீழ்கண்டவற்றுள் எது தமிழ் ஒளி இயற்றிய நூலே அல்ல? சூரியகாந்தி. ஸ்பெயின் நாட்டின் தேசிய விளையாட்டு எது? காளை சண்டை. ஸ்பெயின் நாட்டோட தேசிய விளையாட்டு எது? காளை சண்டை. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்று கூறிய நூல் எது? கலித்தொகை. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்று கூறும் நூல் எது? கலித்தொகை. சரியான பதில் எது? கலித்தொகை. அடுத்து விழாவரை காதை மணிமேகலையின் எத்தனையாவது காதை? 1. விழாவரை காதை மணிமேகலையின் எத்தனையாவது காதை? 1. கோட்டி என்பதன் பொருள் மன்றம். கோட்டி என்பதன் பொருள் மன்றம்.
இந்திர விழா நடைபெறும் நாட்கள் 28. இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? 28. கலாம் என்பதன் பொருள் போர். கலாம் என்பதன் பொருள் போர். வசி என்பது மலை. வசி என்பது மலை. அடுத்து மணிமேகலை எந்த மதத்தை சார்ந்தது? பௌத்த மதம். மணிமேகலை எந்த மதத்தை சார்ந்தது? பௌத்த மதம். வேதிகை என்பதன் பொருள் திண்ணை. வேதிகை என்பதன் பொருள் திண்ணை. கிரேக்க மொழியில் சீரோகிராஃபி என்றால் என்ன? உலர் எழுத்து முறை. கிரேக்க முறையில் சீரோகிராஃபி என்றால் என்ன? உலர் எழுத்து முறை. வையக விரிவு வலை வழங்கிய அல்லது உருவாக்கியவர் யார்? டிம்போர்னஸ் லீ. புலவர் பாடும் புகழுடையார் விசும்பின் வல்லன் ஏவா வான் ஊர்தி என்று கூறிய நூல் புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையார் விசும்பின் வல்லவன் ஏவா வான ஊர்தி என்று கூறிய நூல் புறநானூறு. கள்ளிக்காட்டு இதிகாசம் என்னும் புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் யார்? வைரமுத்து. கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிங்கிற புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? வைரமுத்து. சரியான பதில் வைரமுத்து. ஏவும் திசையில் அம்மை போல் இருந்த இடத்தை மாற்றுங்கள். ஏவுகணையின் தமிழை எழுதி எல்லா கோணங்களிலும், அதாவது எல்லா கோணங்களிலும் இல்லை, எல்லா கோள்களிலும், பிரிண்டிங் மிஸ்டேக்கு, எல்லா கோள்களிலும் ஏற்றுங்கள் என்று கூறியவர் வைரமுத்து. அடுத்து பண்பும் அன்பும் இனமும் மொழியும் ஆகியவற்றின் இலக்கண குறிப்பை எவ்வாறு, இலக்கண குறிப்பதை பண்பும் அன்பும் இனமும் மொழியும் இதோடைய இலக்கண குறிப்பு என்ன? எண்ணும்மை. சரியான பதில் எண்ணும்மை. அடுத்து சொன்னோர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு, அந்த சொல்லுக்கு இலக்கண குறிப்பு என்ன? வினையால் அணியும் பெயர். சொன்னோர் அப்படிங்கிற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு என்னது? வினையால் அணியும் பெயர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? மணக்குடவர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? சொற்பொருள் பின்வரும் நிலையணி. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இது சரியான பதில் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் என்னென்ன? அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் என்னென்ன? அனிச்சம், குவளை. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்டு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1812. 1812. இப்போ நாளைய தேர்வுக்கான பாடப்பகுதி எதுன்னு உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கேன். சரியான பதில் எது?
9ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம். சரியா? இப்போ நீங்கள் இந்த தேர்வெல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா? நாளைக்கு நீங்கள் என்ன படிக்கணும்? 9ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் படிங்க, தேர்வுக்கு சரியாக ஆகுங்க. இந்த வீடியோவில் உள்ள எல்லா கேள்விகளும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு வந்து வினா வங்கி தொகுப்பு, லைவ் டெஸ்ட்டு, ஆன்லைன் வகுப்புகள், tnpsc shortcuts எல்லாமே வரும். உங்களுக்கு வந்து நாளையிலேருந்து வெப்சைட்டும் வந்துடும். ஸோ வெப்சைட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாமே அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதில் போய் நீங்கள் இன்னுமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். tnpsc குரூப், tnpsc உள்ள எல்லா தேர்வோட மொத்த விளக்கங்களாக நாளைக்கு வந்து உங்களுக்கு நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து ஏற்றப்படும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து, ஷேர் கொடுத்து, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு தேர்வு பகுதி 9ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலேருந்து உங்களுக்கு கேள்விகள், முக்கிய கேள்விகள் கேட்கப்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த தேர்வை நீங்கள் எழுதணும்னா வீடியோ பதிவுக்கு கீழே லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணி எழுதுங்க. எழுதி முடிச்சோன்னே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சப்மிட் கேட்கும், சப்மிட் கொடுத்துருங்க. இது உங்களுடைய Champions Academy CCC TNPSC free daily live test. Okay, நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் அதில் தான் வரும். தொடர்ந்து பாருங்கள்.
tnpsc, tntet, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே tnpsc, tntet, PGTRB pass பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.